அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராணி கேங் அப்படின்னு ஒரு கேங்கு. ஒவ்வொரு கும்பலுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கொள்ளை கும்பலுக்கும் ஒரு பேர், கொள்ளை அடிக்கிறவங்களுக்கு ஒரு பேர், ஒரு பேர் ராணி கேங்கு அப்படின்னு அர்த்தம். இவங்க வந்து சங்கிலி பறிக்கிறது, ஆளாத வீடுகளை திருடு அடி திருட்டு திருடுறது, கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணுறது, தடயங்களே இல்லாமல் செய்கிறது. அதுக்கு பேர் தான் ராணி கேங்குன்னு அர்த்தம். இது எந்த சமுதாயத்தையும் சேர்ந்தது கிடையாது, எந்த யாரு கூடயும் சேர்ந்த அமைப்பும் கிடையாது. இது இதில் கொள்ளையடிக்கிறதுல கை தேர்ந்தவர்கள் யாருமே பிடிக்க முடியாது, போலீஸும் பிடிக்க முடியாது. இவங்க கொள்ளையடிச்சிட்டு அப்படியே மாநிலம் மாநிலம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. மா இந்த மாநிலத்தை கொள்ளையடிச்சா அந்த மாநிலம், அந்த மாநிலத்தை கொள்ளையடிச்சிட்டு இந்த மாநிலம், இப்படியே மாறிக்கிட்டே இருப்பார்கள் இவர்கள் வந்து. இதுக்கு பேர் தான் ராணி கேங்குன்ற அர்த்தம். இவங்களை போலீஸோ எதுவுமே பிடிக்க முடியாது. தடயம் இல்லாமல் செய்கிறவங்க, கை தந்தவங்க இவர்கள் வந்து. இவங்க மும்பை சுற்றி இருந்தார்கள் முன்னுக்கு. இப்போ அப்படியே பரவி கர்நாடகா, தமிழ்நாடு இப்படி வந்து ரொம்ப பரவிட்டாங்க. இதை தடுக்க முடியல. இது ஒரு கும்பல் இயங்கிட்டே இருக்குது. எப்படித்தான் பண்ணாலும் இவங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு பேர் தான் ராணி கேங்குன்ற அர்த்தம். கார்த்தி படம் ஒன்று எடுத்தாங்க இல்லையா, தீரன் அதிகாரம் ஒன்று, அது உண்மை.
சவுண்ட கம்மி.
இதை வச்சு தான் உண்மை சம்பவம் எடுத்திருப்பாங்க. அதனால் இவங்களை பிடிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இப்படித்தான் போய்க்கிருக்கு. அவங்கள பிடிச்சி நல்லபடியாக கைது பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
அவங்க வீட்லயே.